வச்சாங்கம்மா.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பெங்கால் காட்டன் சாரி வாங்கியாச்சு பாருங்கள். நான் எப்பவும் போல் சொல்கிறத வந்து ஒரு வருஷத்துக்கு மூணு தடவை இந்த மாதிரி வருவார் இல்லையா? ஸோ வந்து இந்த பொங்கலுக்காக வேண்டி இப்போ வந்திருந்தார். இப்போ இந்த கலெக்ஷன் நம்ம வாங்கியாச்சு பாருங்கள். அது ஒரு மாதிரி நல்ல இங்கிலீஷ் கலர் நல்லா இருந்தது. பார்டர் வந்து ஒரு மாதிரி நல்ல ப்ளூ, டார்க் ப்ளூ வந்து. ஸோ இந்த கலர் சாரீ. இது வந்து ஒரு மாதிரி க்ரீன் கலர் சாரீ. ஸோ இந்த சாரீ வந்து பார்டர் வந்து இந்த மாதிரி இருந்தது. இந்த கலருக்காக வாங்கியாச்சு. ஸோ இந்த கலர் ரொம்ப நாளாக நம்ம வியர் பண்ணவே இல்லைன்னு சொல்லி காட்டனில் வியர் பண்ணணும்னு சொல்லி வாங்கியாச்சு. இது ஒரு மாதிரி ஆலிவ் க்ரீன். இதுவும் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து இந்த மாதிரி வந்து பார்ட்ரு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கனகாமர கலர் சொல்லுவாங்க. நல்லா இருந்தது ஒரு மாதிரி. ஸோ இந்த சாரீ வந்து பார்டர் வந்து நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், பார்டர் வந்து நல்லா இருந்தது. ஸோ இந்த கலெக்ஷன் வாங்கியாச்சு பாருங்கள். எப்பவும் போல் நம்ம ப்ளூ வந்துட்டாங்க பாருங்கள். ப்ளூவில் வந்து பார்டர் இந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த சாரீ வாங்கிட்டாச்சு. இது வந்து கீரை பச்சை கலரில் இருந்தது. கீரை பச்சை கலர் வந்து ப்ளூ வந்து பார்டர் வந்து இந்த மாதிரி ப்ளூ இருந்தது. ஸோ இந்த சாரீ நம்ம வாங்கியாச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா இது ஒரு விதமான வந்து கலெக்ஷன். இந்த கலெக்ஷனில் வந்து ஒரு விதமான கலெக்ஷன். குட்டி அந்த சாரீ எடுங்க, குட்டிமா இந்த சாரீ எடுங்க, கீழே வந்துருக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விதமான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் நல்லா இருந்தது. இந்த சாரீ வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம எடுக்கும்போது இன்னொருத்தவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ இந்த கலர் வந்து விரும்பி வாங்கிக்கிட்டாச்சு பாருங்கள். இதெல்லாம் ஒரு விதமான கலெக்ஷன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா
மூணு சாடி இருக்குவா?
இது வந்து பாருங்கள், இந்த ஃபோல்டிங்கே வேறு மாதிரி இருக்கும்.
மூணு சாடி வாங்கு எடுக்கலையா?
இது கொஞ்சம் காஸ்ட்லி, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கம்மி, அதோட கொஞ்சம் காஸ்ட்லி வேறு மாதிரி. மெட்டீரியல் வந்து வேறு மாதிரி இருக்கும், ஃபேப்ரிக்கும் வந்து. ஸோ இந்த கலர் சாரீ, இந்த பிங்க் வந்து நல்லா இருந்தது. மேலே வந்து இந்த மாதிரி மேலே வந்து கொஞ்சம் பெரிய பார்ட்ரு, கீழே வந்து கொஞ்சம் சின்ன பார்டராக இருந்தது. ஸோ இந்த சாரீ வாங்கிட்டாச்சு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ இதுவும் நல்லா இருந்தது. பார்டர் வந்து ஒரு மாதிரி. ஸோ இந்த சாரீ இந்த சாரீ வந்து நல்லா சூப்பராக இருந்தது. கலர் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், நல்லா இருந்தது. ஒரு மாதிரி கலர்ஸ் சூப்பராக இருந்தது இந்த கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து க்ரீன் க்ரீன் பாருங்கள். ஸோ இந்த கலர் சாரீ நம்ம வாங்கிட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர். ஸோ இது நல்லா இருந்தது. இது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சொல்லுவாங்கல்ல, த்ரெட் கவுண்டிங் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ த்ரெட் கவுண்டிங் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
அம்மா இதை ஓபன் பண்ணி தரியா?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்
அம்மா இதை ஓபன் பண்ணி தரியா?
சிந்தட்டிக் வந்து ஒரு மாதிரி இதாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த கலரு, இந்த பார்டர் வந்து நல்லா இருந்தது.
அம்மா இதை ஓபன் பண்ணிட்டா?
மேலே வந்து ஒரு பார்ட்ரு, கீழே வந்து ஒரு பார்டர் நல்லா இருந்தது. ஸோ இந்த சாரி வாங்கிட்டாச்சு.
அம்மா இதை ஓபன் பண்றியா?
இந்த க்ரீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி எடுத்தேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த பார்டர் நல்லா இருந்தது. ரெண்டு டபுள் சைட் பார்ட்ரு. இது நல்லா இருந்தது, இது எடுத்துக்கிட்டாச்சு. வந்து பிங்க் பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் மெய்டு அவங்களுக்கு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இது.
இது வந்து மாதிரி பிம்பாம் பாம் பாம் சாரியா? ஸோ பாம் பாம் சாரி நல்ல ஒரு மாதிரி கலர் வந்து லைட் கலர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாம் பாம் இருந்தது. ஸோ இந்த மெட்டீரியல் நல்லா இருந்தது பாருங்கள், ஒரு மாதிரி மெட்டீரியல்ஸ் இதுவும் வாங்கிட்டாச்சு. என்னோட இந்த கலெக்ஷன்லாம் எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்களேன். எந்தெந்த சாரி நல்லா இருக்குன்னு சொல்லிடுங்க. ப்ரைஸ் கேட்டிங்கன்னா வந்து இதெல்லாமே வந்து எயிட் ஹண்ட்ரட். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து எயிட் ஹண்ட்ரட். ஒரு ஒரு குவாலிட்டி சொல்லியா டிசி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா thousand range, thousand two hundred. இது வந்து தௌசண்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட், இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு வாங்கியாச்சு பாருங்கள். கலெக்ஷன் எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்களேன். Okay, thank you, bye.
இது ஓப்பன்.